என் பேர் வந்து கஸ்மி பிரிட்டோ, sivagangai டிஸ்ட்ரிக்கு, சேம்பாருங்க கிராமம். இந்த இடத்துல வந்து ஒரு ஏக்கர் வந்து ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்குது. இதில் வந்து சோலார் போடணும்னு ஆசைப்பட்டோம். இந்த கேடெக் வந்து நிறுவனத்தை வந்து நாங்கள் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வந்து வீடியோ பார்த்துட்டே இருக்கோம். அதோட வீடியோ எப்படி என்னென்ன மாற்றம் என்ன ஏது எல்லாம் வீடியோ கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணியிருந்ததில் இப்போ நாங்கள் வந்து ஒரு லேண்டு அமைச்சு அவங்கள தொடர்பு கொண்டு அதை வந்து கண்டினியூவாக போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து நேற்று சாயந்தரமே வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து காலையில் ஆரம்பித்து ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தை முடிச்சு கொடுத்துட்டாங்க. தண்ணி நல்லா வந்துருச்சு, திருப்திகரமாக இருக்குது.
சரி சார், ரொம்ப thanks.